வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா CSK vs Lucknow மோதும் போட்டியில் CSK playing 11இல் 4 மாற்றம். கடைசி ஆயுதத்தை கையில் எடுக்கும் தல தோனி. அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான ipl தொடரில் CSK அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளராக இருக்கிறார் வங்கதேசத்தைச் சேர்ந்த முஸ்தபிர் ரஹ்மான். இதுவரை 5 போட்டிகளில் ஆடியுள்ள அவர் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இந்த ஆண்டு இதுவரை நடந்த போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் முதல் 5 இடங்களுக்குள் இடம்பெற்றிருக்கிறார். CSK அணி 6 போட்டிகளில் 4 வெற்றிகளை பெற்றுள்ள நிலையில் அந்த 4 வெற்றிகளிலும் முஸ்தபிர் ரஹ்மான் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார். இந்த நிலையில்தான் வங்கதேச கிரிக்கெட் அமைப்பு முஸ்தபிர் ரஹ்மானை ipl தொடரிலிருந்து திரும்ப பெறுவதாக கூறியுள்ளது. வெளிநாட்டு வீரர்கள் அந்த நாட்டு கிரிக்கெட் அமைப்பின் அனுமதி பெற்று ipl தொடரில் பங்கேற்க முடியும். அந்த வகையில் முஸ்தபிர் ரஹ்மானை ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக வங்கதேச அணி ஆட உள்ள நிலையில் அந்த கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க வைக்க இருப்பதாக கூறி வங்கதேச கிரிக்கெட் அமைப்பு திரும்ப அழைத்துள்ளது. வங்கதேசம் வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகள் மோத உள்ள T20 தொடர் மே 3ஆம் தேதி துவங்க உள்ளது. இந்த நிலையில்தான் ஏப்ரல் 31ஆம் தேதி என்று முஸ்தபிர் ரஹ்மானை திரும்ப அனுப்புமாறு வங்கதேச அமைப்பும் கூறியுள்ளது. அதேபோல் தற்போது CSK அணி விளையாடியுள்ள 6 போட்டியில் 4 வெற்றி 2 தோல்வி என்று 3வது இடத்திலும் உள்ளது. அடுத்ததாக லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் CSK அணி இன்றைக்கு தினம் விளையாட உள்ளது. இதற்கான பிளேயிங் லெவனில் சில மாற்றங்களை கொண்டு வர உள்ளார்கள். அதில் ஓபனிங்கில் ருத்ராஜுடன் கான்வே அவர்கள் மீண்டும் களமிறங்க உள்ளார். டேரில் மிச்சல் பிளேயிங் லெவனிலிருந்து நீக்கப்பட்டு உள்ளார். அதன்படி CSK playing லெவனில் ருதுராஜ், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ரஹானே, சிவம் தூபே, ஜடேஜா, சமீர் ரிஸ்வி, தல தோனி, சர்துல் தாகூர், துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தபிர் ரஹ்மான் ஆகியோர் இடம்பெற உள்ளார்கள். இம்பாக்ட் வீரராக பதிரானா அவர்கள் இடம்பெறுவார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.